Hi friends, welcome to Sakthi's kitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் கேட்ட மாதிரி இன்றைக்கி vlog மாதிரி தான் போட போகிறோம். இன்றைக்கி என்னென்னா, எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் டே தான். ஏன்னா எந்த நேரமும் இந்த மாதிரி கிச்சன்லேயே உள்ளே இருந்து குக்கிங் வீடியோ தான் போடுவேன். இன்றைக்கி நம்ம வந்து அவுட்டிங் போக போகிறோம். ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி என்னென்னா, என் ஹஸ்பண்டோட ஆஃபீஸில் இன்றைக்கி ஃபேமிலி டே வச்சுருக்காங்க. ஸோ அங்கே போக போகிறோம். அதுதான் ஒரு விலாகாக எடுக்க போகிறேன். காலையிலே எழுந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டேங்க. ஏன்னா வெயில் அதிகமாக இருக்குது. அதனால் மார்னிங் டிஃபன், லஞ்ச் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு சாமி கும்பிட ஆரம்பித்தாச்சு. பூ எல்லாமே நம்மளுடைய தோட்டத்தில் பூத்தது தான். எப்பயுமே சாமி கும்பிடுவியா சக்தி அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. எப்பயுமே மனசில் நான் எந்த நேரமும் மனசில் நினச்சிட்டே இருப்பேன். சிவனை மட்டும்தான் நினைப்பேன். மற்றபடி எல்லா சாமியும் மற்றவங்களுக்காக அது வச்சுருக்கேன். பட் ஆனால் சிவன் மட்டும்தான் நினைப்பேன். ஏன்னா எல்லா இடத்துலையுமே சாமி இருக்கார். இந்த இடத்துல தான் போய் கும்பிட்டா தான் சாமி இருப்பார், அந்த இடத்துல கும்பிட்டா தான் சாமி இருப்பார் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. நம்மளை பார்த்துக்கிற ஜீவன் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. ஸோ அதனால் நம்ம வந்து நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள சந்தோஷமாக வச்சுருந்தாலே போதும், மற்றபடி எதுவுமே தேவையில்லை. இறைவன் தானாக நம்ம வீட்டுக்குள்ளே வந்துடுவார். நிறைய பேர் நம்ம நினைப்போம். நானே கூட இதெல்லாம் நினச்சிருக்கேன். காலேஜ் படிக்கிற வரைக்கும் ஒரு ஏஜ் வரைக்கும் நான் நினச்சிட்டு தான் இருந்தேன், என்ன சாமி எங்கே இருக்குது, இவ்வளோ கஷ்டம் கொடுக்குது அப்படி இப்படின்னு நினைப்பேன். பட் ஆனால் அந்த கஷ்டத்துக்கெல்லாம் நம்ம எதிர்பார்ப்போம், நம்மளுடைய ஆசைகளும் தான் கஷ்டத்துக்கு காரணன்றது நான் இப்போ நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் எந்த எதிர்பார்ப்பு எல்லாத்தையும் குறைச்சதால் இப்போ நிம்மதியாக இருக்கேன். ஆனால் சாமி இருக்குங்க, கண்டிப்பாக இருக்குது. நம்ம நமக்கு ப்ரே பண்ணுறத விட மற்றவங்க நல்லா இருக்கணும்னு ப்ரே பண்ணும்போது அது பலிக்கும், நம்மளும் நல்லா இருப்போம். எப்பயுமே ஒரு பாசிட்டிவ் வைப்போடு இருங்க, ஒரு நெகட்டிவ் வைப் பக்கம் போகாதீங்க. அப்படி இருந்தீங்கனாலே உங்கள் பக்கம் ஃபுல்லாக பாசிட்டிவ் வைப் மட்டும்தான் வரும். வாங்க இன்றைக்கி டே விலாகை பார்க்கலாம். எப்பயுமே லீவுன்னா பசங்க சொல்கிற டிஃபன் தான் நான் எப்பயுமே செய்வேன். ஏன்னா குழந்தைங்க வந்து அன்றைக்கி தான் ரொம்ப என்ஜாய் பண்ணி நல்லா சாப்பிடுவாங்க. மற்ற நாள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டு போகிற மாதிரி வரும். அதனால் லீவ்னால நல்லா செஞ்சு கொடுத்துருவேன். இன்றைக்கி பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் தான் செஞ்சேன். சாப்பிட்டுட்டாங்க பசங்க. லஞ்சும் நாங்கள் வீட்டிலே தான் சாப்பிட்டுட்டோம். வெளியே போய் சாப்பிட்றத விட வீட்டில் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் எங்களுக்கு பழகிடுச்சு. இன்றைக்கி லஞ்ச் என்ன செஞ்சேன்னா ஒயிட் ரைஸ். விக்னேஷுக்கு வந்து இறால் ரொம்ப பிடிக்கும். அதனால் விக்னேஷ்காக இறால் கிரேவி, மிளகு ரசம், கொஞ்சமாக கருப்பட்டி போட்டு சிறும்பருப்பு பாயாசம், அதாவது பாசி பருப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பாயாசம் செஞ்சேன். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
கூடவே கொஞ்சம் பலாப்பழம் இருந்தது. அப்படியே அந்த பலாப்பழமும் எதனா ஒரு ஃப்ரூட்ஸ் சேர்த்து வச்சு கொடுப்பேன், பசங்க சாப்பிட்ருவாங்க. இன்றைக்கி லன்ச் இவ்வளோ தான். குட்டீஸ் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. ஜம்முன்னு சாப்பிட்டுட்டு எல்லாம் உட்காந்துட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணோம். ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு 3 மணிக்கு தான் அவரோட ஆஃபீஸ்க்கு கிளம்புறதா இருந்தது. சரி, அது வரைக்கும் ரிலாக்ஸாக இருப்போம் அப்படின்ட்டு ரிலாக்ஸாக இருந்தேன். இப்போல்லாம் வெளியே போகிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது. சென்னை சொல்லவே வேண்டாம், ரொம்ப கொளுத்தி எடுக்குது. வெளியவே தலை காட்ட முடியல, ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்குது. இன்றைக்கி லஞ்சு ரொம்ப திருப்தியாக சாப்பிட்டோம். அவ்வளோதான், நாங்கள் ரெடி ஆகலான்ட்டு டைம் ஆகிடுச்சு. பெரும்பாலும் நம்ம நிறைய அந்த பசும்பாலில் டீ குடிச்சிட்டு நம்ம வெளியவே குடிக்கவே பிடிக்காது. எவ்வளோ தான் என்ன தான் செஞ்சாலும் அந்த பசும்பால் டேஸ்ட் வந்து எங்கேயுமே வராது. பசும்பால்லாம் வந்து நிறைய பேர் வந்து கவுச்ச வாசனை அடிக்குது அப்படின்றீங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. நல்லா கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா காய்ச்சினிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் சக்கரை போடாமல் கூட அப்படியே குடிச்சிடலாம். அது அவ்வளோ ஒரு வாசனையாக பால் கோவா மாதிரி இருக்கும். ஏன்னா அதுலேருந்து பட்டர்லாம் எடுக்க மாட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் பால் பாக்கெட்டில் பட்டர்லாம் எடுத்துகிட்டு அதில் பவுடர்லாம் மிக்ஸ் பண்ணி கெட்டு போகாத இருக்கிறதுக்கு எதனா ஒன்று கலந்து அது வைக்கிறாங்க. பட் ஆனால் அது ஹெல்தி இல்லைல்ல. என்ன நமக்கு இந்த பாலில் தண்ணி கலந்து கொடுப்பாங்க, அவ்வளோதானே தவிர மற்றபடி பசும்பால் டேஸ்ட்டு எங்கேயுமே வராது. நானும் ஒரு கிளாஸ் டீ குடிச்சிட்டேன். குடிச்சிட்டு அப்படியே கிளம்பலான்னுட்டு கிளம்பியாச்சு. இன்றைக்கி இந்த க்ரீன் கலர் குர்த்தி தான் போட்டிருந்தேன். Sandal colour shawl, sandal colour legging போட்டிருந்தேன். பெரியவன் blue colour jean, blue colour over கோட்டும் ஒயிட் டிஷர்ட்டும் போட்டிருந்தான். சின்னவர் வந்து பிளாக் ரொம்ப பிடிக்கும். எனக்கும் ரொம்ப பிளாக் பிடிக்கும், சின்னவருக்கும் பிளாக் பிடிச்சிருக்கு. அதனால் பிளாக்கு ஆரஞ்சு ஓவர் கோட் போட்டு அவ்வளோதாங்க ஆஃபீஸ் கிளம்பிட்டோம்.
டோரு கேட்டு எல்லாம் லாக் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். குழந்தைங்கள அடித்து வளர்க்குறத விட, சொல்லி வளர்க்குறத விட காமிச்சு தான் நம்ம வளர்க்கணும். எப்படி கஷ்டப்படுறோம், நம்ம எப்படி இருக்கோம், நம்மளுடைய நிலமை என்ன அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் குழந்தைங்க வந்து கரெக்டாக வளருவாங்க. நீங்கள் அடிக்கிறதுலையோ இல்லை திட்டுறதுலையோ அடுத்தவங்கள சொல்லி காமிக்கிறதுலையோ எதுவுமே மாற மாட்டாங்க. நாங்கள் ஆஃபீஸ் ரீச் ஆகிட்டோங்க. ட்ராவல்லாம் எடுக்கலை, அது ரொம்ப நேரம் 1.5 மணி நேரம் ட்ராவல் ஆச்சு, அதனால் எடுக்கலை. இது வந்து கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் பார்க்கிங் தான் இப்போ வந்திருக்கோம். பார்க்கிங்கே இவ்வளோ பெருசு இருக்குது. நம்ம ஒரு வில்லேஜில் பிறந்து இந்த அளவுக்கு படித்து நம்ம வந்து இங்கே சென்னைக்கு வந்து இங்கே சம்பாதிக்கிறோம். விவசாய குடும்பம் தான் எங்களுது. விவசாயம் இப்போ வந்து எங்களுக்கு சரியில்லைன்ற ஒரே காரணத்துக்காக இப்போ நாங்கள் சென்னை வந்துட்டோம். பட் எங்களுக்கு வந்து விவசாயமும் செய்ய தெரியும். ஹஸ்பண்ட் வந்து அவருக்கும் சொந்த தொழில் தெரியும்.
எப்பயுமே படிச்சிடணுங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ இல்லையோ படிச்சிடணும். அப்போ தான் எல்லா சூழ்நிலையிலும் நம்மளால் வாழ முடியும். படிச்சுட்டு எந்த தொழில் வேணாலும் செய்யலாம், தப்பு கிடையாது. நம்ம சொந்த தொழில் கூட நம்ம என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் படிச்சுட்டு செய்யணும், அவ்வளோதாங்க. இப்போ 8th floor போனோம். லிஃப்ட்டில் வந்து ஏறியாச்சு, வந்தாச்சு. இப்போ தேவேஷ்க்கு ஒரே சந்தோஷம். பசங்களுக்கு இதை பார்த்ததுமே இவ்வளோ அப்படின்ற ஒரு சந்தோஷம். ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணுற இடம் பர்மனெண்ட் ஜாப்லாம் கிடையாது. இது வந்து ப்ரைவேட் தான். எப்போ வேணாலும் தூக்கலாம், எப்போ வேணாலும். இது நிரந்தரம் இல்லாத ஒரு ஜாப் தான். காமிக்கணுன்ற ஒரு ஆசை, அதனால் கூட்டிகிட்டு வந்துட்டோம். இவரோட பிளேஸ் இது தான். தனியாக இவங்களுக்கு வந்து தனியாக இருக்குது. அவங்களோட பிளேஸில் எல்லாருமே பார்த்துட்ருக்காங்க பசங்க. ஹஸ்பண்ட் வாங்கின அவார்டு இதெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. நிறைய அவார்ட் வாங்கியிருக்காரு. தேவா எல்லாத்தையும் எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தான். ரெண்டு பேரும் பார்த்துட்டு எதுவுமே பேசலை, அமைதியாக எல்லாமே பார்த்துக்கிட்டே இருந்தானுங்க. நாங்களும் எதுவும் சொல்லலை, என்ன பண்ணுறானுங்க பார்ப்போம்னு நினச்சிட்டு அப்படியே இது பண்ணேன். எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே இறங்கிட்டோம். கீழே தான் சாப்பிட்றதுக்கு குழந்தைங்க விளையாடுற மாதிரிலாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. கீழே வந்தாச்சு. குழந்தைங்க விளையாடுறதுக்கு நிறைய கேம் வச்சுருந்தாங்க. பரமபதம் இதெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஜாலியாக இருந்தது. பட் ஆனால் ஆம்பளை பிள்ளைங்க விளையாடலை, பொம்பளை குழந்தைங்க அழகாக விளையாடிட்டு இருந்தாங்க. நம்ம வீட்டில் என்ன தான் சாப்பிட வச்சு நம்ம வெளியே கூட்டிகிட்டு வந்தாலும் குழந்தைங்களுக்கு பசி டக்குன்னு எடுத்துக்குது. இது எப்படின்னே எனக்கே தெரியல. அடுத்தது வந்து அங்கேயே கொடுத்தாங்க ஃபுட்டு, எல்லாருக்குமே கொடுத்தாங்க. ஒரு ஒரு பாக்ஸ், ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு பாக்ஸ் கொடுத்தாங்க. அந்த பாக்ஸில் லிஸ்ட்டில் இருக்கிற ஐட்டம் அப்படியே இருந்தது. அந்த லிஸ்ட்டில் இருந்தது எல்லாமே இந்த மெனுவில் இருந்தது அப்படியே இருந்தது. நாங்கள் ஆனால் இதில் எக்ஸ்ட்ராவும் நம்ம சாப்பிட்றதுக்கு தனியாக இந்த மாதிரி பாப்கார்ன் வச்சுருந்தாங்க, ஐஸ்கிரீம் இருந்தது, இன்னும் நிறைய சாப்பிட்றதுக்கு தனியாக இருந்தது. அதனால் நான் என்ன பண்ணேன், இந்த பாக்ஸ் அப்படியே வச்சுட்டேன். இது இருக்கிறதெல்லாம் இதில் சாப்பிடுங்க, அந்த பாக்ஸ் அப்படியே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டேன். அப்புறம் சீஸ் பாப்கார்ன் சாப்பிட்டோம். அடுத்தது வந்து வேஃபரில் சாக்லேட்டில் டிப் பண்ணி அப்படியே கொடுத்தாங்க. இது ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. குட்டீஸ் எல்லாம் கொடுத்து நானும் சாப்பிட்டுட்டு, குட்டீஸ்லாம் என்னென்ன சாப்பிட்டாங்களோ நானும் கூட சேர்ந்து அப்படியே சாப்பிட்டுட்டே வந்துட்டேன். நல்லா இருந்தது. ஸ்நாக்ஸ் எல்லாமே வந்து நல்லா இருந்தது, குவாலிட்டியாக கொடுத்துருந்தாங்க.
அடுத்தது வெண்ணிலா ஐஸ்கிரீம். அவ்வளோ கேம் இருந்தது. பட் ஆனால் குழந்தைங்க இந்த மாதிரி கேம் தான் இவனுங்க வந்து சூஸ் பண்ணாங்க. சரி, எது பிடிக்குதோ விளையாடட்டும் அப்படின்ட்டு விட்டாச்சு. இது வந்து கரெக்டாக அந்த பாட்டிலில் ரிங் மாட்டணும், அந்த மாதிரி ஒரு கேம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. தேவேஷ் ட்ரை பண்ணால் ஒன்று கூட முடியல. அடுத்து வந்து விக்னேஷ் ட்ரை பண்ணான். விக்னேஷ் தான் ஒன்றும் முடியல. நானும் ட்ரை பண்ணேன், எந்தும் ஒன்று கூட விழலைங்க. அந்த ரிங் ரொம்ப சின்னதாக இருந்தது. ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாக இருந்தால் கூட பரவாயில்ல, ரொம்ப சின்னதாக இருந்தது. அடுத்து இந்த மாதிரி இப்படி நல்லா ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்டுன்ற மாதிரி இப்படி ஒரு கேம் வச்சுருந்தாங்க. தேவேஷ் அடித்து அடித்து பார்த்தான், ஒன்றும் போகலை. இதில் குட்டீஸ் விளையாடுற மாதிரி ஸ்லைடிங், இதில் ஜம்ப் பண்ணி அழகாக விளையாடுற மாதிரிலாம் இருந்தது. பட் ஆனால் தேவேஷ் வந்து இதில் ஏறினான், ஆசையாக ஏறினான். பட் ஆனால் தேவேஷை வந்து வெளில ஏஜ் வந்து 8க்குள்ளே இருக்கணும் அப்படின்னாங்க. தேவேஷ்க்கு இப்போ 9 ஆகுது இல்லையா, ஸோ அதனால் அவரை வந்து இது பண்ணல. அடுத்தது பலூனில் நம்ம என்ன டாய் கேட்குறோமோ அந்த டாய் வந்து அந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தாங்க. தேவேஷும் விக்னேஷும் டாயில் அதிகமாக விளையாட மாட்டாங்க. பெரும்பாலும் அவங்களுக்கு டூல்ஸ் தான் பிடிக்கும். இவங்க வந்து அதிகமாக அந்த பாகுபலி இந்த மாதிரி படத்தெல்லாம் பார்க்கறதால இந்த மாதிரி வால் மாதிரி செஞ்சு எடுத்துக்கிட்டாங்க.
லாஸ்ட்டாக ஒரு ஐஸ்கிரீமோடு முடிச்சிட்டோம். இவரோட ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற செக்யூரிட்டி ரொம்ப என்னை வந்து ரொம்ப விசாரித்தாங்க. உண்மையாகவே எனக்கு இவங்கள ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதனால் இவங்களோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். ஃபேஸை மட்டும் காமிக்கலை, ஏன்னா அவங்களோட பெர்மிஷன் இல்லாமல் நம்ம அவங்களோட ஃபேஸை போடக்கூடாது. குட்டீஸையும் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
தேவேஷ்க்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க. அதாவது கலர்ஃபுல்லாக க்ளே கொடுத்துருந்தாங்க, ட்ராயிங் நோட் ஒன்று கொடுத்துருந்தாங்க, ஸ்கெட்ச் பென்சில், ஒரு நார்மல் பென்சில், 2 எரேசர் கொடுத்துருந்தாங்க. அவருக்கு ரொம்ப ஹாப்பியாக போச்சு இதை கொடுத்ததும். அவ்வளோதான். இந்த லீவில் இவன் ஒரு 15 டேஸ் இதை வச்சுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவான்.
அவ்வளோதான். அடுத்து வந்து நம்ம ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கொடுத்துருந்தாங்க இல்லையா, 4 பாக்ஸ் கொடுத்துருந்தாங்க இல்லையா, அது வர வழியிலே இந்த குழந்தைங்கள்லாம் டாய் புக்கு இதெல்லாம் விற்குது. குழந்தைங்க தெருவாண்ட நின்றுட்டு இந்த நம்ம வண்டியில் வரும்போதெல்லாம் நிறுத்தி நிறுத்தி வேணுமா வேணுமான்னு கேட்குது இல்லையா, அந்த குழந்தைங்களுக்கு 3 பாக்ஸ் கொடுத்துட்டோம். ஒரு பாக்ஸு எங்களுக்கு வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம்.
ஏன்னா நாங்கள் அங்கேயே ஸ்நாக்ஸ் சாப்பிட்டதால இந்த 3 பாக்ஸ் வந்து அந்த குழந்தைங்க வந்து இதெல்லாம் சாப்பிட்ருக்க மாட்டாங்க, அதனால் அவங்களுக்கு கொடுத்துட்டோம். இந்த மாதிரி லேஸ் எல்லாம் என் பிள்ளைங்களுக்கு நான் வாங்கி கொடுத்ததே கிடையாது. இந்த டைம் வந்து இங்கே இந்த மாதிரி எங்கேனா போயிட்டு அவங்க சாப்பிட்டா தான் உண்டு. நான்லாம் லேஸ்லாம் வாங்கினதே இல்லைங்க. ஸ்னிக்கர்ஸ், லேஸ் இதெல்லாம் வந்து பிள்ளைங்க எப்பயோ ரேர், வருஷத்தில் 2 முறை 3 முறை சாப்பிடுவாங்க. இதுதான் உண்மை. வீட்டில் செய்து தான் நல்லா சாப்பிடுவாங்க. ஒரு juice, Lay's packet, veg puffs இருந்து, அப்புறம் மல்டி கிரைன் மஃபின் இருந்தது, அப்புறம் ப்ரௌனி இருந்தது. ப்ரௌனி வந்து ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. கூடவே டொமேட்டோ சாஸ் இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஒரு ஸ்னிக்கர்ஸ். இந்த பாக்ஸில் ரொம்ப ஹெல்த்தியாக கொடுத்தாங்க அப்படின்னா இந்த ஆப்பிள் மட்டும்தான் சொல்ல முடியும். மற்ற எல்லாமே வந்து ஜங்க் ஃபுட் தான். சீஸ் சாண்ட்விட்சும் இருந்தது, ஒரு வாட்டர் பாட்டில் இருந்தது, அவ்வளோதாங்க. மீதி எல்லாமே ஆப்பிளை தவிர மற்ற எல்லாமே ஜங்க் ஃபுட் தான். என்ன பண்ணுறது, நம்ம வெளியே வந்தாலே இந்த மாதிரி ஃபுட் தான். எப்பயோ ஒரு டைம் எடுத்துக்கலாம், ரெகுலராக எடுத்துக்க முடியாது. பட் ஓகே, நாங்கள் ஆனால் இன்றைக்கி போயிட்டு வந்தோம், ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். குழந்தைங்களும் அவரோட ஆஃபீஸை பார்த்தாங்க. அவங்க நைனாக கஷ்டப்பட்டு தான் இன்றைக்கி நம்ம வந்து இவ்வளோ நல்ல நிலமையில இருக்கோம் அப்படின்றது குழந்தைங்களுக்கு வந்து ஓரளவுக்கு புரியும். இன்றைக்கி டே எங்களுக்கு சந்தோஷமாக போச்சுங்க. இன்னொரு விலாகில் பார்க்கலாம். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you.